ஏற்கனவே இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயிலில் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு நடக்கவிருக்கிறது. இதில் modi கலந்து கொள்கிறார். அதாவது அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் மீதி எதை சொன்னாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை, இதை வைத்தாவது வாக்குகளை அறுவடை செய்து வெற்றி பெற முடியுமா என்கிற தந்திரத்தினுடைய அடிப்படையில் ராமர் கோயிலை தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக modi யும் ஆர் எஸ் எஸ் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஏற்கனவே சங்கராச்சாரியர்கள்
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
Mister Perfect Extra Gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஏற்கனவே இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயிலில் சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு நடக்கவிருக்கிறது. இதில் modi கலந்து கொள்கிறார். அதாவது அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் மீதி எதை சொன்னாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை, இதை வைத்தாவது வாக்குகளை அறுவடை செய்து வெற்றி பெற முடியுமா என்கிற தந்திரத்தினுடைய அடிப்படையில் ராமர் கோயிலை தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக modi யும் ஆர் எஸ் எஸ் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஏற்கனவே சங்கராச்சாரியர்கள் இந்த நிகழ்வை இந்த நிகழ்வு வந்துட்டு வந்து கண்டித்திருந்தார்கள். ஏன்னா இதுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி கண்டித்திருந்தார்கள். இப்போது இன்னொரு சங்கராச்சாரியார் களத்திற்கு வந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கடவுளின் தலை கண்கள் இல்லாமல் பிரதிஷ்டை நடத்துவது சரியல்ல அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை முன்வைத்து அவர் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான அறிக்கையை ஒரு ஊடகத்திற்கு சொல்லியிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கோயிலை இன்னும் கட்டி முடிக்கவில்லை, கட்டுமான பணிகள் முழுமை பெறவில்லை, முழுமையடையாத கோயில் தெய்வத்தை நிறுவுவது மத சாஸ்திரங்களுக்கு எதிரானது. என்னுடைய ஜோதிஷ் பீடம் ராமர் கோயில் அறக்கட்டளையிடம் இந்த பிரச்சனையை எழுப்பியுள்ளது. முழு கட்டுமானம் முடிந்த பின்னரே கோயில் கும்பாபிஷ கும்பாபி கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. கோயில் என்பது கடவுளின் உடல் போன்றது. கோயிலின் மேற்பகுதி கடவுளின் கண்களை குறிக்கிறது. கலசம் என்பது கடவுளின் தலையை குறிக்கிறது. கோயிலின் கொடி கடவுளின் முடியை குறிக்கிறது.
கடவுளின் தலை இல்லாமலோ கண்கள் இல்லாமலோ உடலுக்கு பிரதிஷ்டை நடத்துவது மத சாஸ்திரங்களுக்கு எதிரானது. எனவே நான் அங்கு செல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் அங்கு சென்றால் மக்கள் என் முன்னால் வேதம் மீறப்பட்டதாக கூறுவார்கள். எனவே பொறுப்புள்ள நபர்களிடம், குறிப்பாக அயோத்தி அறக்கட்டளை உறுப்பினர்களிடம், கோவில் முழுவதுமாக கட்டப்பட்டவுடன் கொண்டாட்டத்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் பிரச்சனையை எழுப்பியிருக்கிறோம். அது மட்டுமின்றி இன்னொரு குற்றச்சாட்டை நரேந்திர மோடியின் மீது அவர்கள் வைக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, தன்னுடைய காசி வழித்தட திட்டத்திற்காக பல நூற்றாண்டுகள் பழமையான கோயில்களை இடித்து அதிலிருந்த சிலைகளை குப்பையில் போட்டார் modi என்று சங்கராச்சாரியார் ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ இந்து மக்களுடைய நம்பிக்கைப்படி கோயில்கள் நிறுவுவதாகட்டும் அல்லது பிரதிஷ்டை நிறுவுவதாகட்டும் அவங்களுக்குன்னு சில நம்பிக்கைகள் இருக்கு, சில ஆச்சாரங்கள் இருக்கிறது இல்லையா? நம்ம சொல்றது அப்படிதான். ஆனால் அவைகளெல்லாம் இப்போது மீறப்பட்டிருப்பதாக சங்கராச்சாரியர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் இந்து மக்களுடைய உணர்வு புண்படவில்லையா? இந்து மக்களுடைய நம்பிக்கைகளுக்கு modi மதிப்பளிக்கவில்லையா? மோடிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதாக மட்டும்தான் நினைத்து கொண்டு இந்த சம்பவத்தை கையில் எடுத்திருக்கிறார்களா? இப்படிங்கிற கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்து மக்களும் இன்றைக்கு எழுப்ப துவங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.